Tubetamil வணக்கம். காசாவில் 2 மில்லியன் மக்களை டென்மார்க்கில் இருக்கின்ற பேன் தீவு என்று கூறப்படுகின்ற மிகவும் சின்னஞ்சிறிய ஒரு தீவிற்கு உள்ளே அடக்குவது போல போய் சேர வேண்டும் என்று இஸ்ரேல் உத்தரவிட்டிருக்கின்றது. உலகத்தின் மிக பிரம்மாண்டமான நகரமாக, பார்த்தாலே அச்சமூட்டும் நகரமாக இருப்பது ஜெர்மனியினுடைய ஹம்பர்க் நகரம். இந்த ஹம்பர்க் நகரத்தில் வாழுகின்ற மக்கள் அனைவரையும் வெறும் 46 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு சிறிய நிலப்பரப்பிற்கு உள்ளே எப்படி அடக்குவது என்பது கேள்வி. அப்படி நெரிசலாக அடக்குவதற்கு இஸ்ரேல் உத்தரவிட்டிருக்கின்றது. 21 லட்சம் பேரை 46 சதுர கிலோமீட்டருக்கு உள்ளே அடக்குவார்களாக இருந்தால் அதனால் வருகின்ற மனித பேரவலம் ஏறத்தாழ புறா கூடுகளிலே அல்லது பிரேசில் போன்ற நாடுகளில் இருக்கின்ற மோசமான சிறை கொட்டடிகள் போன்ற இடத்தில் அடைத்து வைப்பதை போன்ற ஒரு அவல நிலை உருவாகும். இப்பொழுதே சிதைந்த கூடாரங்கள், பாழடைந்த தெருக்கள், நோய்கள் பரவிய மக்கள், பட்டினி மரணம் என்று 109 நிறுவனங்கள் அங்கு எதையும் செய்ய முடியாத உலகத்தின் கடைசி மனித பேரவலம் நிலவுகின்றது என்று எழுதி களைத்து விட்டன. வயதானவர்கள் தெருக்களில் மயங்கி விழுகின்றார்கள். சிறு பிள்ளைகளும் வயதானவர்களும் பட்டினியால் மயங்கி விழுந்து கடந்த 24 மணி நேரங்களில் 10 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இவர்களுக்கு செல்ல வேண்டிய உணவை இஸ்ரேல் தடுக்கின்றது. 905 வாகனங்கள் நிறைய உணவுப் பொருட்கள் காத்து கிடக்கின்றன. ஆனால் அதை கொண்டு செல்வதற்கு அனுமதி வழங்குகின்றார்கள் இல்லை. ஆனால் இஸ்ரேலினுடைய அதிகாரிகள் இத்தனை வண்டிகள் காத்து கிடக்கின்றனவே, அவற்றை எடுத்து சென்று உணவுப் பொருட்களை கொடுங்கள் என்று பேசுகின்றார்கள். ஆனால் வைக்கோற்பட்டடையில் நின்ற நாய் போன்ற நிலைமையாக அது இருக்கின்றது. அந்த நாய் வைக்கோலையும் சாப்பிடாது, மற்றவர்களையும் சாப்பிட விடாது என்பது அதனுடைய பொருள். அப்படியாக இந்த உணவை இஸ்ரேலியர்களும் பாவிக்காமல் பட்டினி கிடக்கும் மக்களும் பாவிக்க முடியாமல் இருக்கின்றது என்கின்றது ஐநா. எதற்காக அப்படி இருக்கின்றது என்றால் இந்த வாகனங்களை கொண்டு செல்வதற்கான அனுமதியை தருகின்றார்கள் இல்லை, கொண்டு செல்லுங்கள் என்று வசனத்தை மட்டும் பேசுகின்றார்கள். அதேவேளை ஐக்கிய நாடுகள் சபை நீங்கள் உணவுப் பொருட்களை வழங்குகின்ற பொழுது பட்டினியில் இருக்கின்ற மக்களின் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்வதில்லை என்று எங்களுக்கு எழுத்து மூலம் தாருங்கள், நாங்கள் பணிகளை தொடர்கின்றோம் என்று கேட்டால் அந்த வாக்குறுதியை தர முடியாது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அவர்கள் சுடுவார்களா சுடமாட்டார்களா, விடுவார்களா விடமாட்டார்களா என்பது அவர்களுக்கே தெரியாத நிலையில் மரணத்தை கையில் பிடித்து கொண்டு ஒருபடி சோறுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையில் அவர்களுடைய வாழ்க்கை இருக்கின்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை வரை உணவு வாங்க சென்ற மக்களை சுட்டுக் கொன்ற தொகை 1054ஆக உயர்வடைந்திருக்கின்றது. இதுதான் பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற அவல நிலையாக இருக்கின்றது. இதேவேளை டேர் அல் பலாக் என்ற இடத்திற்குள் சென்ற இஸ்ரேலிய படைகள் அங்கிருக்கும் 50,000 முதல் 80,000 பேர் வரையான மக்களை உடனடியாக அங்கிருந்து வெளியேறிவிடுங்கள் என்று கூறியிருக்கின்றது. அங்கிருக்கும் மக்களில் 1000 1200 பேர் வெளியே சென்றிருக்கின்றார்கள். மற்றவர்கள் அப்படியே இருக்கின்றார்கள். எது நடந்தாலும் காரியமில்லை என்று. ஏனென்றால் அந்த காசாவினுடைய 88% நிலப்பரப்பு இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது. இனி எங்கு செல்வதற்கும் இடமில்லை. எங்கு சென்றாலும் அங்கு இஸ்ரேலிய படைகள் இருக்கின்றது. அவர்கள் அங்கிருந்து விரட்டுவார்கள். அதைவிட இங்கேயே இருந்து விடலாம் என்று இருக்கின்றார்கள். இஸ்ரேல் குறிப்பிட்ட பகுதியில் எல்லோரும் சென்று இருந்தால் குடிநீரும் இல்லை, கழிவறை வசதிகளும் இல்லை, வாழ்வதற்கான வீடுகளும் இல்லை, எதுவுமே இல்லாத நிலையில் இந்த அவலம் ஏற்பட்டிருக்கின்றது என்று செய்தி வெளியாகி இருக்கின்றது. காசாவில் இன்று 12 வீதமான நிலத்திற்கு உள்ளே 21 லட்சம் மக்களை அடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. அதேவேளை காசாவில் எந்த இடமுமே பாதுகாப்பில்லை என்கின்றார்கள். இந்த நிலையை தொடர விடுவோமாக இருந்தால், இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்காமல் இருப்போமாக இருந்தால், நாளைக்கு காசா போல இந்த பூமி முழுவதுமே மக்கள் வாழ முடியாத அவலம் வந்துவிடக்கூடிய அபாயம் இருப்பதனால் கொரோனா போன்ற இந்த நோயை தடுத்தாக வேண்டிய தேவை இருப்பதையே செய்திகள் சுட்டிக்காட்டுகின்றன. இல்லையேல் அது பரவிவிடும். மத்திய கிழக்கு முழுவதும் பரவுவதற்கான சூழல் இருக்கின்றது. பிரிட்டன் உலக நாடுகளில் முதல் தடவையாக புதியதொரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றது. ஆள்கடத்தல் பேர்வழிகளை பயங்கரவாதிகள் போல கருப்பு பட்டியல் இட்டிருக்கின்றது. இனிமேல் ஆள்கடத்தலில் ஈடுபட்டால் இது போன்ற ஆபத்தான இடத்தை அனைவரும் சந்திக்க வேண்டி வரும் என்பது இதன் எச்சரிக்கையாகும். பிரிட்டனினுடைய இந்த சட்டத்தை உலக நாடுகள் பார்த்து ஆச்சரியம் அடைந்திருக்கின்றன. உலகத்தின் முதல் நாடு ஆட்கடத்தல் பேர்வழிகளை கருப்பு பட்டியலில் போட்டது. இவர்களுடைய சொத்துக்கள் வங்கிகளில் உறைய வைக்கப்படும். இவர்கள் பிரிட்டனுக்குள் வர முடியாது. அதை தவிர இவர்களுடைய சொத்துக்கள் பறிமுதலும் ஆகும் என்கின்ற கடுமையான பல விதிகளை இந்த சட்டம் உள்ளடக்கி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வளவுதான் பிரிட்டன் தடைகளை போட்டாலும் அகதிகள் ஏதோ ஒரு வழியால் பிரிட்டனுக்குள் அதே அளவில் நுழைந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதை இனி சகிக்க முடியாது என்பது இந்த சட்டத்தின் வரவாகும். அவர்களை அனுப்புவதில் நிறுவனமயப்பட்ட குற்றவாளிகளும் பல தனியார் நிறுவனங்களும் நேரடியாக தொடர்பு பட்டிருக்கின்றன என்றும் உளவறிதல் மூலமாக 25 பேர்களினுடைய பெயர்களை எடுத்திருப்பதாகவும் இவர்கள் மிகப்பெரிய ஆள்கடத்தல் முகவர்களாக இருப்பதாகவும் அதுபோல இவர்களுக்கு உதவி செய்கின்ற நிறுவனங்களினுடைய பட்டியலும் எடுக்கப்பட்டிருப்பதாக பிரிட்டன் கூறுகின்றது. ஆனால் இந்த 25 பேர்களினுடைய பெயர் பட்டியலையோ அல்லது நிறுவனங்களினுடைய பெயர் பட்டியலையோ அந்த செய்தியில் காண முடியவில்லை.
ஆனால் ஆள்கடத்தல் என்பது பயங்கரவாத செயலாகவே வருகின்றது. இவர்கள் யார், இவர்கள் பின்னணியில் இருக்கும் வலையாக்கம் என்ன என்பதெல்லாம் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் பிரிட்டன் அரசு பலரை இனங்கண்டிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கருப்பு பட்டியலில் சம்பந்தப்பட்ட 25 பேர்களையும் நேரடியாக இந்த சட்டம் சென்றடையும் என்று கூறப்படுகின்றது. நிறுவனங்கள் யார் என்றால் ஆட்கடத்தல் பேர்வழிகளுக்கும் சட்டமுரணாக நாடுகளுக்குள் நுழைவோருக்கும் பணத்தை கடனாக கொடுத்த நிறுவனங்கள் யார்? இரண்டாவது, இந்த ஆள்கடத்தல் முயற்சிகளுக்கான திருட்டுத்தனமான கடவுச்சீட்டுகள், வாகனங்கள், படகுகள் போன்றவற்றை வழங்கி உதவி செய்கின்ற உதவி நிறுவனங்கள் எவை? இவைகள் எல்லாமே கருப்பு பட்டியலுக்குள் வருகின்றன. எப்படி ரஷ்யாவில் ஒலிகாக் என்று கூறப்படுகின்ற கருப்பு பண முதலிகள் கருப்பு பட்டியல் இடப்பட்டார்களோ அவர்களைப் போலவே இவர்களும் கருப்பு பட்டியல் இடப்பட்டிருக்கின்றார்கள். இதனுடைய அடுத்த கட்டம் என்ன? பிரிட்டன் என்ன செய்ய போகின்றது? பிரிட்டனின் பாணியில் மற்ற நாடுகளும் கருப்பு பட்டியல் இடும் நிலை வருமா என்பதெல்லாம் அடுத்தடுத்த மாதங்களில் இதன் அதிர்வலைகளை அறியக்கூடியதாக இருக்கும். மேலும் இப்படியான ஒரு சட்டம் பயன் தருகின்றதா, அதன் மூலம் அகதிகள் வருகின்றது குறைகின்றதா என்பதை பார்த்து மற்ற நாடுகளும் இதில் களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரஷ்யாவில் விமான விபத்து நடந்திருப்பது என்ன? 50 பேர்களினுடைய தலைவிதி கேள்விக்குறியாகி இருக்கின்றது. இன்று காலை ரஷ்யாவின் AN-24 வகை விமானம் காணாமல் போனது தெரிந்ததே. ரஷ்யாவினுடைய கிழக்கு பகுதியில் ஆமூர் பகுதியில் பறந்து கொண்டிருந்த வேளை அருகில் இருக்கும் விமான நிலையத்துடன் தொடர்பை இந்த விமானம் இழந்து போய்விட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இப்பகுதியில் இருக்கின்ற உள்ளூர் கவர்னர் கூறுகின்ற பொழுது இந்த விமானத்தில் 43 பயணிகள், 6 பணியாளர்கள் இருந்ததாக தெரிவிக்கின்றார். இதில் 5 குழந்தைகளும் அடக்கம். இதில் இந்த நிமிடம் வரை யாரும் உயிர் தப்பியதாக தடயங்கள் இல்லை என்று டாஸ் செய்தி ஸ்தாபனம் கூறுகின்றது. விமானத்தின் உடைந்த பாகங்கள் ஆங்காங்கு கிடக்கின்றன. காட்டின் நடுப்பகுதியில் விமானத்தின் பிரதான பாகம் எரிந்து கிடப்பதை உலங்கு வானூர்திகளுடைய காணொளிகள் காட்டுகின்றன. இந்த விமானம் எப்படி விபத்திற்கு உள்ளானது என்ற விடயங்கள் தேடுதலுக்கு உள்ளாகி இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.